அந்த பாட்டை மட்டும் பாடாத. ஆமா, எத்தனை எத்தனை காவாயில எத்தனை ஆத்துல எத்தனை புளியமரத்துல விட்டு
தெரிஞ்சது ஒண்ணுதான். தெரியாத்தி அம்மாங்க விட்டுவோம்.
ஏண்டா டேய் யாரா அவன்?
நீங்க மட்டும்தான் ஐயப்பன் கோயிலுக்கு போவீங்களா? நாங்க பெரிய பெரிய பஸ் வச்சுன்னு போவோம்.
சைலன்ஸ்.
ஆனா கோயிலுக்கு போய் ஆத்தா மேலே இறங்குறாலோ இல்லையோ தெரியாது, அந்த பஸ் படிக்கட்டுல காலை வச்சாலே போதும், அது அதுக்கு சாமி வந்து ஆட்டு பாரு.
ஆமா. ஏண்டா டேய்,
டவரமா டவரோ புளியா மாத்திர விட்டு போதும்.
ஏண்டா என்னென்ன பாட்டுக்கு ஆடுதியா? என்னென்ன பாட்டுக்கு? டேய் யாரா அவன்?
என்னங்க?
அன்னை ஆதிபராசக்தியை கோரி தொழப்படுகின்றோம்.
ஆமாங்க.
ஏண்டா பூஜைக்கு தேவையான ஏற்பாடு தேங்காய் உடைக்கணும், கற்பூரத்தெல்லாம் இல்லையா?
என்ன இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துன்னு வந்துட்டா?
ஏத்து ஏத்து
என்ன ஏமாந்திரம் பண்ணாலும் எடுத்துன்னு வரேன்.
ஏத்து பட்டுன்னு ஏத்து.
பின்ன
ஏய்
என்னடா என்ன?
சாமி கும்பிடுறியா? எல்லாம் சுத்த பத்தமா வந்தீங்களா இல்லையா?
ஏய்
உங்களை வச்சு சாமி கூட கல்புரம் ஏறி மாத்திரா பாய்வா.
ஏய், என்ன காரணம்?
என்ன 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 காரணமா? யாரோ சுத்த பத்தம் இல்லைன்னுக்கிறீங்க. பின்ன என்ன பண்ண?
சுத்தமா இல்லாம எப்பா?
யார் யார் எங்கெங்க போய் வந்தீங்க சொல்லுங்க.
யார் யார் எங்க போயிருந்தீங்களா? எப்பா ராஜா,
இல்லப்பா, என் கீத்து பாட்டி இடத்துக்கெல்லாம் போய் வந்திருப்பீங்க.
ஏய் அண்ணாவா?
ஆத்தா அம்சேரமா ஏறமா.
சரி, எங்களை இம்மா கேள்வி கேக்குறியா? முதல்ல நீ குளிச்சியாடா? நீ சுத்த பத்தமா இருக்கிறியா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னை பார்த்து இந்த கேள்வி கேக்குறியா?
ஏன் அண்ணா உன்னை பார்த்தா
அடியன் கிட்டத்து கிட்ட குளிக்குவோம் நானு.
கிட்டத்து கிட்ட இன்னும் ஒரு மாசத்துல ஒரு வாட்டி குளிப்பியா?
ஆமா, புரியல.
சரி சரி.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இந்த இனிமையான சூரவாசக்காரர்கள் வவுத்தெரிச்சல் படும் நேரத்திலே
ஏந்தர தேவடியா பையன், நாங்க வார்த்தை வயசுல போடுறோமா?
என்ன
ஆ வாங்க, அந்த சால்வை போடணும் பாரு.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சர்வேஸ் பிரேம் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இதோ அடியேன் என்னை பாராட்டி 101 ரூபாய் கொடுத்துள்ளார்கள். இதனால் வவுத்தெரிச்சல் பூச்சின் சூராசகர் அறிகிறான். ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏய் இந்தாடா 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 இந்தாடா.
இன்னும் இந்த நல்லதொரு நேரத்திலே எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடகமன்ற குழுவினருக்கு நல்லதொரு முறையிலே அழைப்பு கொடுத்து எங்களுக்கெல்லாம் ஓரிரவு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த ஐயா அவர்கள் பாண்டியராஜன் ஐயா அவர்களுக்கு இதோ இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஐயா அவர்களின் சகோதரிகளாக விளங்கக்கூடிய அக்கா தங்கைகள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து இந்த மேடையிலே பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களுடைய சார்பாகவும் இந்த கிராம பொதுமக்கள் உற்றார் உறவினர் சார்பாக இதோ இந்த பொன்னாடை போற்ற வேண்டும் என்று பிரியப்படுகின்றார்கள். அம்மையார் அவர்களுடைய சார்பாக இதோ அண்ணனுக்காக இந்த பொன்னாடை.
தயாராவா?
டேய் பட்னி கல்புரி ஏத்துடா டேய்.
ஏங்க கற்பூரம் வந்து கெட்ட மாட்டேன், தயார் செய்யற கற்பூரம் எரிய மாட்டேங்க.
தயாராவா? சரி போடா போது.
ஜிவி எனக்கு தானா?
உனக்குதான் உனக்குதான்.
இல்ல இல்ல. இன்னும் ஜிவி பொம்மி என்று சொல்லக்கூடிய பேரன்பு கொண்ட ஐயாவும் அம்மாவும் ஒன்றாக சேர்ந்து இதோ காவலனாக இருக்கக்கூடிய அடியன் என்னை பாராட்டி அன்பளிப்பாக 50 ரூபாய் கொடுத்துள்ளார்கள்.
ஆயா ஆயா பாப்பா பசங்க பேர் தான் சொல்லுவாங்க. நீ படி
எப்படியா
ஐயா அவர்களுக்கு
குழந்தை பசங்க தான் பேர் சொல்லுவாங்க. ஐயோ ஐயோ ஜீவி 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 கவனிச்சு ஜீவி கவனிச்சு.
என்ன மழை வருது உனக்கு? என்ன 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 மலைக்கு போறீங்க?
நோ
என்னடா மலைக்கு போறீங்க? ஏந்திரா
ஏந்திரா
பணத்தை குடுறா.
ஐயோ குல்லா குல்லா தோமே தோமே குல்லா யார் ஏத்து குடுறாமே குல்லா. ஐயோ ஐயோ
யாருன்னா உனக்கு பணம் கொடுத்தா உனக்கு தான் உதவும் இனிமேல்.
அப்பா சரியான ஆள் தான் குல்லா தூக்குது.
ஜீவி ஜீவி கொடுத்தது இந்த பாவி புடிங்க. நம்ம
பொம்மையான கேள ஏத்து கொடு பாரு.
இந்த பாக்கெட் அம்மாங்குது.
இல்லடா பாவி பிச்சு முச்சுறாங்க.
அப்ப 100 ரூபாய் இருந்துச்சு எங்க
ஏம்மா பொம்மையான ரூம்பா போனோம்.
வச்சுக்கடா.
இப்படியே தம்மா கொள்ளாச்சி கொள்ளாச்சி உப்பிக்கினே போறான் ஆளு.
ஆமாண்டா.
அடா பாய் வளவாங்கண்டா கல்புரை ஏத்தண்டா.
ஏய் இருடா. யாருன்னா ஒரு ரூபாய் உனக்கு கொடுத்தா உனக்கு பொழந்து கட்டுரும் இனிமேல். போ
அவன் உனக்கு
போடா. கல்பரேத்தா தேவடியா போய் கல்பரேத்துறா. என்னடா வா தண்டா பாக்குறா. ஏத்துறா.
இந்த புண்ணியவதி எல்லாம் காலம் போயிட்டா எவன் எப்ப போவான்னு தெரியலம்மா.
யார் கேட்பாங்க? யார் கேட்க சொல்லு.
சரி அப்பா வத்திப்பட்டி குளிப்பாட்டினா தான்ப்பா கல்புரை எரியும்.
என்னடா
வத்திப்பட்டி குளிப்பாட்டணும்.
டேய், எந்த ஊர்ல வத்தி பெட்டியை குளிப்பாட்டினா கற்பூரம் எரியுது?
பின்ன இது சரியில்லைடா, வத்திப்பட்டி தீட்டில் இருக்குது.
அரை கிலோ வேண்டிக்குது.
வத்தி பிடிச்சிட்டு இருக்குதா? கையில போடு.
சுத்த பார்த்தமா இருந்தது.
ஐயோ எரியாதுடா. கம்யூனிட்டிக்கு வந்து போயோ.
ஏன் எரியாது? அதாவது ஒரு பத்தனம் பத்த வச்சா பச்சை மாட்டம் கூட எரியும்.
ஏய், ஏண்டா பத்தினின்னு கேள்விப்பட்டுக்கிறேன். ஒரு பத்தினி பார்த்தா பச்சை மரமே எரியனே.
பொம்பளையா இருந்தா பத்தினி, ஆம்பளையா இருந்தா பத்தனை.
ஆம்பளையா இருந்தா பத்தனை, பொம்பளையா இருந்தா பத்தினி. சரி, அப்ப நீ பத்தனா பத்தனை.
பத்த வைக்கிட்டா பத்தனம் நானே ஆகி
டேய் தேங்காய் உரா
ஏய் பையா டேய், இப்ப ஏத்திட்டியா? தேங்காய் வடை இங்க பாரு, அப்படியே கருக்கா.
நீ வேற ஆகட்டங்க தாயே, இப்பயே வந்து எங்க எஜமானங்கிற வார்த்தையெல்லாம் கொடுத்துட மாட்டாயே.
ஒரே ஆட்டு.
சபரி சனமாமா.
கர்மாதியை கொண்டாடுறாங்க.
என்ன பண்ற
அம்மா
என்ன நீங்க தான் ஓ ஆ ஆ ஓ நீங்க உடைக்க சொன்னீங்க, நான் உடச்சேன்.
ராஜா? ஏய் தேங்காய் உடச்சல, எப்படி உடச்சா? தேங்காய் எதுக்கு உடச்ச?
ஆ என்னதா சாமி உடச்சேன்.
தேங்காய் எதுக்குடா உடச்ச? சாமிக்கு.
ஆ
நீ சாமிக்கு உடைக்கல, என் மகனை சட்னிக்கு உடச்சிக்கிற.
ஆ ஏன் எதுக்கு உடச்சேன்?
எங்க அண்ணன் மாறி பண்ணாங்க வச்சுக்கிறாங்க.
ஏய்
எதுக்கு உடச்சேன்?
நீ காலைல வரைக்கும்
வேறவா
என்ன?
அப்படிதான் இருப்ப, உனக்கு தெரியாது.
சாமிக்கு உடைச்சாக்கா அப்படியே இரு பிளவா இருக்கணும்.
ஆ ஓ
இது சாமிக்கு உடச்ச மாதிரி ஆகுதா?
எந்த சாமி எந்த ஊர்ல வந்து கேட்டு எனக்கு ரெண்டா போந்து
தேங்காய் வச்சதுக்கு சபரிசனம் வந்து அன்பளிப்பா கொடுத்தாரு.
அந்த தேவிட போய் அடிப்பானா?
எப்படி உனக்கு காசு வரலாம்? யாரை கேட்டு வருதியா? பையா பையா இதுக்கு மேல
சபரி சனா தேங்காய் வச்சதுக்கு
சொல்ல
இன்னும் இந்த தேங்காய் உடைத்த நல்ல நேரத்திலே சபரி அண்ணா அவர்கள் ஏதோ அடி இந்த தேவடியா பையனை பாராட்டி
தேவடியா பையா
தேவதை தேவதை ஆஹா இந்த தேவடியா பையனை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக இந்த தேவடியா பையனுக்கு கொடுத்துடலாங்க.
பெருமையா சொல்றா சத்தியில.
இந்த சாப்பிடு, இது வாம்பங்க வாம்பங்க.
என்னது?
எப்பா நீதான் இருக்கிற பெரிய புலி வேலை. நான் பாதி வரைக்கும் உட்காந்து சோம்பு தம்பி பாதி இருக்குடா சாரதி திண்டுக்கல் சாரதி.
எங்கடா?
ஏய் யாராமா உள்ள போ. போடா
தம்பி
அடேய்
உள்ள போய் சாவடிச்சு போடு. உள்ள போடா. தம்பி, அம்மனை கோரி கடிதம் இருக்க வேண்டும்.
அண்ணா, அப்படியாகட்டும், அப்படியாகட்டும் அண்ணா. அம்மா தாயே, உலகம் போற்று உமையவள் அன்னை ஆதிபரா சக்தி, உன்னையே கோரி அடியவர்கள் இந்த எரிகண்டனும் யமகண்டனும் நீங்கள் எனக்கு நேரிலே காட்சி கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இருவருமே ஒன்றாக சேர்ந்து தற்போது உங்களை ஒரு தவத்தில் அமர்கின்றேன். எங்களுடைய தவத்திற்கு மனமிறங்கி ஓடி வந்து நீதான் எங்களுக்கு வரவதை வாரி வாரி கொடுக்க வேண்டும் அம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆத்தா உன் கோவிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்கள் குறைய நீ விளக்கு. ஆத்தா உன் கோவிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்கள் குறைய நீ விளக்கு. அடி அலங்காரி பரமசுகதேவி, எங்கள் வாழ்வை காக்கும் மாரியம்மாவே. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
யார் அது?
நீ கோரி ஆதிபராசக்தி அன்னையாகப்பட்டவள் பேசுகின்ற கண்பிடித்து வா.
அம்மா தாயே.
ஒத்தனை.